HMPV virus வந்து குழந்தைகளை தான் ரொம்ப அட்டாக் பண்ணுது. அடுத்த கொரோனா, அடுத்த லாக்டவுன்லாம் வரப்போகுது. சைனாவில் வந்தது, பெங்களூர்ல வந்தது, இப்போ தமிழ்நாட்டில் வேறு 2-3 கேஸ் ரிப்போர்ட் ஆயிருக்கு. ஸோ இது பெரிய சீரியஸான இஷ்யூ ஆக போகுது. கர்நாடகாவிலாம் ஆல்ரெடி மாஸ்க் கம்பல்சரின்னு சொல்லிட்டாங்க. ஆல்ரெடி பயோ வார் ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. அதுதான் உண்மை. இனிமேல் வந்து குண்டு போட்டு சாகடிக்கிறதோ துப்பாக்கி எடுத்து சாகடிக்கிறதோ எல்லாம் கிடையாது, பயோ வார் தான். HMPV வந்து கொரோனா மாதிரி பயங்கரமான ஒரு கொடூரமான டிசீஸா இல்ல உயிர் கொள்ற அளவுக்கு போயிருமா அப்படின்னு கேட்டா, என்னோட மாப்பிள்ள ஒருத்தன் ரொம்ப சின்ன பையன், ஒரு 20 வயசு பையன், கொரோனா வந்துருச்சு. அதை பெருசா கண்டுக்காமையே ஒரு 10 நாள் விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் பெரிய ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் ஆயிருந்தான். நல்லா தான் ட்ரீட் பண்ணாங்க, இருந்தாலும் காப்பாற்ற முடியல. இந்தியாவுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா வந்திருக்கா அப்படின்னா நிச்சயமா இல்ல. HMPV virus இந்தியாவுக்கு 2012லயே வந்துருச்சு. சைனாவில் ஒரு அனௌன்ஸ் பண்ணப்படாத ஒரு லாக்டவுன் ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து இங்க எல்லாரும் என்ன பேசுறாங்கன்னா, நம்ம லாக்டவுன் கண்டிப்பா வரத்தான் போகுது, இன்னொரு லாக்டவுன் ஃபேஸ் பண்ண போறோங்கிற மாதிரி பேசுறாங்க. வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, welcome to paper roast. இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, என்னடா இவன் மட்டும் தான் பேசுவான், புதுசா இன்னைக்கு குழந்தையோட வந்திருக்கானேன்னு பாக்குறீங்களா? என் பையன் தான். எது குழந்தையோட வந்திருக்கான்னா இன்னைக்கு பார்க்க போற கண்டென்ட் அந்த மாதிரி. நீங்க நம்ம என்ன கண்டென்ட் சாமி பார்க்க போறோம்?
HPV.
HMPV virus பத்தி பார்க்க போறோம். HMPV virus வந்து குழந்தைகளை தான் ரொம்ப அட்டாக் பண்ணுது. அடுத்த கொரோனா, அடுத்த லாக்டவுன்லாம் வரப்போகுது. சைனாவில் வந்தது, பெங்களூர்ல வந்தது, இப்போ தமிழ்நாட்டில் வேறு 2-3 கேஸ் ரிப்போர்ட் ஆயிருக்கு. ஸோ இது பெரிய சீரியஸான இஷ்யூ ஆக போகுதுன்னு நிறைய சொல்றாங்க. WHO வந்து சைனா கிட்ட விளக்கம் கேட்டிருக்காங்க, என்னதாங்க நடக்குது அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த HMPV virus என்ன, உண்மையாலுமே அடுத்த கொரோனா அடுத்த லாக்டவுனை நோக்கி தான் நம்ம போறோமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஹியூமன் மெட்டாபியூமா வைரஸ் அப்படிங்கிற இந்த HMPV வைரஸோட சிம்டம்ஸ் என்ன, அது இப்போ எப்போ கண்டுபிடிக்கப்பட்டது, இப்போ தான் வந்திருக்கா அப்படிங்கிறத பத்தி பார்த்துருவோம். சிம்டம்ஸ் என்னன்னா இருமல், காய்ச்சல், சளி, மூச்சு திணறல், இந்த டயர்டா இருக்கிறது, இது எல்லாமே அதாவது சிமிலர் டு the corona தான். கொரோனாவுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருந்துச்சு அது எல்லா சிம்டம்ஸுமே HMPVக்கு இருக்கும். ஆனா இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, HMPV இப்பதான் கண்டுபிடிக்கப்படலை. 2001லயே நெதர்லாண்ட்ல கண்டுபிடிக்கப்பட்டது அந்த HMPV virus. சரி, நெதர்லாண்ட்ல அங்க வெளிநாடுகள்ல இருந்தது, இந்தியாவுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா வந்திருக்கா அப்படின்னா நிச்சயமா இல்ல. HMPV virus இந்தியாவுக்கு 2012லயே வந்துருச்சு. இதுதான் HMPVயோட ஹிஸ்டரி. சரி, இவங்கெல்லாம் சொல்ற அளவுக்கு HMPV வந்து கொரோனா மாதிரி பயங்கரமான ஒரு கொடூரமான டிசீஸா இல்ல உயிர் கொள்ற அளவுக்கு போயிருமா அப்படின்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கொரோனாவே உயிர் கொல்லி டிசீஸ் கிடையாது. அதாவது எனக்கு நெருக்கமான நிறைய மரணங்களையே கொரோனா டைம்ல பார்த்துட்டுமே இதை நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா ஏன் சொல்றேன்னா, கொரோனா டைம்ல இறந்தவங்க அத்தனை பேருமே மூச்சு திணறலால தான் இறந்தாங்க. அதுக்கு காரணம் கொரோனா தான். கண்டிப்பா கொரோனா வந்தது தான் அதுக்கான காரணம், அந்த டெத்துக்கு காரணம். ஆனா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இறந்தவங்க எல்லாருமே ஏதாவது வேற டிசீஸ் இருந்து உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருந்தவங்க, இல்லைன்னா ரொம்ப ஃபேட்டா இருந்தவங்க. ஏன் என்னோட மாப்பிள்ளை ஒருத்தன் ரொம்ப சின்ன பையன், ஒரு 20 வயசு பையன், கொரானா வந்துருச்சு, அதை பெருசா கண்டுக்காமையே ஒரு 10 நாள் விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் பெரிய ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் ஆயிருந்தான். நல்லா தான் ட்ரீட் பண்ணாங்க, இருந்தாலும் காப்பாற்ற முடியல. Because அவன் கொஞ்சம் ஓவர் வெயிட், கொஞ்சம் ஃபேட்டா இருந்ததுனால அவனால மூச்சு விட சிரமமா இருந்துச்சு. ஃபேட்டா இருக்கிறவங்க நார்மலாவே ஒரு படி ஏற முடியாது, அப்படி ஏதாவது ஒரு ஏறிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப மூச்சு வாங்கும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறவங்கள தான் கொரோனாவே கொன்னுது. ஸோ அப்படி இருக்கும்போது கொரோனாவுக்கே இதுதான் நெருங்கும் போது HMPVனால நிச்சயமா உயிர் சேதமெல்லாம் ஏற்படாதுங்க அப்படின்னு நான் சொல்லல, டாக்டர்ஸே சொல்றாங்க. அப்ப இவங்க சொல்ற அளவுக்குலாம் பயப்பட தேவையில்லையா, நீங்க எப்பவும் போல இருக்கலாமா, HMPV பத்தி பிரச்சனையே இல்லை அப்படின்னா நிச்சயமா பயப்படணும். ஏன்னா கொரோனாவுக்கு நம்ம பயப்பட்டோம் இல்லையா? அதாவது கொரோனா வந்து அது கொரோனா கொல்லுல இதுதான் ரீசன் நான் சொன்னாலும் கொரோனாவுக்கு நம்ம பயப்பட்ட மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்களை கடைபிடிக்கிறது நல்லதுதான். அதாவது நம்மளுக்கு ஏதாவது சிம்டம்ஸ் தெரிஞ்சதுன்னா என்ன டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்றாங்கன்னா ஒரு 3 நாள் நீங்களே தனிமையில் இருந்துக்கோங்க. கொரோனாவுக்கு சொன்ன மாதிரி கொரோனாவுக்கு 3 நாள்னு சொல்லல, பட் HMPVக்கு ஒரு 3 to 4 நாள் நீங்களே உங்களை ஐசோலேட் பண்ணிக்கிட்டா அது தன்னால சரியாயிருன்னு இருக்காங்க. அதை நம்ம ஏன் ஃபாலோ பண்ணக்கூடாது? நம்ம நார்மல் ஃபீவரே வந்தாலும் குழந்தைகிட்ட, வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட, பெரியவங்க கிட்ட, முக்கியமா அதாவது HMPV வந்து அதிகமா பாதிக்கிறது 6 மாசம் 1 வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்க, அப்புறம் வயசானவங்க, கொரோனா மாதிரியே தான். ஸோ அப்ப நம்ம என்ன பண்ணணும், அவங்க கிட்ட கொஞ்சம் தள்ளி இருக்கணும், அவங்கள கொஞ்சம் சேஃபா பாத்துக்கணும். கண்டிப்பா நம்ம சேஃபா பாத்துக்கணும், சேஃபா இருக்கணும். ஆனா பயப்பட தேவையில்லை. நம்ம அங்கே இங்கேன்னு அரசல் புரசலா எல்லாமே கேள்விப்பட்ட விஷயம்தான், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், உங்களுக்கே தெரியும். ஆல்ரெடி பயோ வார் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க, அதுதான் உண்மை. இனிமேல் வந்து குண்டு போட்டு சாகடிக்கிறதோ துப்பாக்கி எடுத்து சாகடிக்கிறதோ எல்லாம் கிடையாது, பயோ வார் தான். ஸோ இவர் நம்ம ஹெல்த் மினிஸ்டர் மாசு சாரே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமேல் நீங்க வந்து இந்த மாதிரியான வைரஸ் கூட வாழ பழகிக்கிங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அவர் சொன்னது 100க்கு 100 உண்மைங்க. இதுக்கப்புறம் நம்ம எப்படி வந்து மற்ற ஒரு சில விஷயங்களோட வாழ பழகிக்கணுமோ அந்த மாதிரி இந்த வைரஸ்களோட வாழ பழகித்தான் ஆகணும். அதுக்கு தகுந்த நம்ம ஃபுட் எடுத்துக்கணும், அதுக்கு தகுந்த ஹெல்த்தியா இருந்துக்கணும். அதுதான் நம்ம பண்ண வேண்டியது. கர்நாடகாவிலாம் ஆல்ரெடி மாஸ்க் கம்பல்சரின்னு சொல்லிட்டாங்க, அதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டீங்களான்னு தெரியாது. அதே மாதிரி சைனாவில் ஒரு அனௌன்ஸ் பண்ணப்படாத ஒரு லாக்டவுன் ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து இங்க எல்லாரும் என்ன பேசுறாங்கன்னா, நம்ம லாக்டவுன் கண்டிப்பா வரத்தான் போகுது, இன்னொரு லாக்டவுன் ஃபேஸ் பண்ண போறோங்கிற மாதிரி பேசுறாங்க. வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா லாக்டவுனுக்கு 100% எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பே இல்லைங்க. அப்படி வந்தாலும் எத்தனையோ பேர்த்தோட வாழ்வாதாரம் தான் பாதிக்கப்பட்டது கொரோனாவில், நிறைய பேர்த்தோட வாழ்க்கையே பாதிக்கப்பட்டுரும் இனி லாக்டவுன் வந்தா. ஏன்னா அந்த தான் நிலைமை. ஆனா இன்னுமே நம்ம கொரோனா லாக்டவுன்ல இருந்து மீண்டு வந்துட்டோமான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. அதாவது கொரோனா லாக்டவுனுக்கு முன்னாடியே நம்ம ஒரு மாதிரி அப்பர் மிடில் கிளாஸா இருந்திருப்போம்ல, அவங்க தான் வந்து ஒரு மாதிரி சர்வே பண்றாங்களே தவிர மிடில் கிளாஸும் லோயர் மிடில் கிளாஸும் இன்னும் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவ்வளவு ஏங்க, கொரோனாவில இருந்து இப்ப வரைக்கும் 4-5 வருஷம் ஆச்சு. அந்த பஸ் வந்து ஒரு மாதிரி நிறைய பஸ் எல்லாம் நிறுத்துனாங்க தெரியுங்களா, அந்த பஸ் கூட இன்னும் கரெக்ட் டைமுக்கு வர்றதில்லை. அந்த மாதிரி தான் ஒன்ஸ் கொலாப்ஸ் ஆகி ஒன்று ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் ஒரு மாதிரி நம்ம ரெஃப்ரெஷ் பண்ணி மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்றதுக்கு ரொம்ப டைம் ஆகும். ஸோ இன்னொரு லாக்டவுனை இந்த ஊர் தாங்காதுங்க. சரி ஓகே, நாங்கள் ஏதாவது ஃபாலோ பண்ணணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமாங்க. என்ன ஃபாலோ பண்றீங்கன்னா கண்டிப்பா பொது இடங்களுக்கு போனா மாஸ்க் போட்டுங்க. ஏன்னா இப்ப திருப்பதி கோயில்ல கூட சொல்லிட்டாங்க கண்டிப்பா மாஸ்க் போட்டு தான் வரணும்னு. ஸோ நம்ம பாதுகாப்பா இருந்துக்குமே, prevention is better than cure தானே. நீங்க முதல்லயே வருமுன் காக்கிறதா சிறந்தது. அதனால மாஸ்க் போட்டுக்கோங்க.
எங்காவது வெளியில போயிட்டு வந்தா குழந்தைங்க பெரியவங்க வீட்டுல இருந்தாங்கன்னா குளிச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள வாங்க. முடிஞ்ச வரைக்கும் சானிடைசர்ஸ் யூஸ் பண்ணுங்க. கைகளை சுடுதண்ணியால கழுவுங்க, இல்லைன்னா சானிடைஸ் பண்ணிட்டு கழுவுங்க. இந்த மாதிரி நம்மளை நம்மளே கொரோனாவுக்கு என்னெல்லாம் பண்ணி பாதுகாத்துக்கிட்டோமோ அந்த மாதிரி பாதுகாத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.